பரணி
என்ன பாரு மாமா, பையன் வந்துட்டுக்கிறான்ல லேசா.
பரணி கால் வந்து உஷார் பண்ணுங்க, ரெண்டு பேரும் போகணும். ஹலோ, காலை ரெண்டு உஷார் பண்ணு.
சொர்ணமா வாங்குவாங்க கடவுளே.
இல்லையா என்ன உஷார் பண்ணுவான்? ரெண்டு எத்தனும் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஏய் ஜஸ்வந்த் நல்லா இருக்குடா ப்ளூ கலர்ல.
வாங்க வாங்க, எடுத்தாச்சுக்கா, வாங்க.
Purchase no purchase.
ஓரம் வந்து அப்புறம் இறங்கிக்கலாம், ஓரம்.
மாமா எங்க
நான் போனா இந்த பக்கம் அப்படியே ரைட்லயே போனா. வாணா வாணா, எடுத்தாச்சுண்ணா, வாணா வாணா வாணா, எடுத்தாச்சுண்ணா, வாணா.
அனைவருக்கும் முதலுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, திருக்குறள் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் ஐயன் குறளுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது உள்ளத்தில் இருக்கும் அன்பை தாழ்பால் போட்டு அடைத்து வைக்க முடியாது. அன்புக்குரியவரின் துன்பம் காணுமிடத்து கண்ணீர் துளி வாயிலாக அது வெளிப்பட்டு விடும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு மிக எழுச்சியான முறையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் விஜய். விஜய் எங்கள் விஜய். மக்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் களத்தில் இறங்கி பணியாற்றக்கூடிய எங்கள் விஜய். எதிர்கட்சியாக இருந்தபொழுது பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் என்று வரும் பொழுது அன்றைக்கு இருக்கின்ற காவல்துறையுடைய அடக்குமுறையோடு, அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் அடக்குமுறையோடு பலமுறை சிறைக்கு சென்ற எங்கள் விஜய்.
இப்பொழுது பெய்த மழை என்று சொன்னாலும் உடனடியாக களத்தில் இறங்கி மக்களுக்கு என்ன தேவை என்பதை தன்னால் முடிந்த வரைக்கும் உதவி செய்கின்ற எங்கள் விஜய், அந்த விஜயோடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய இளைஞரணி செயலாளருடைய பிறந்தநாள் விழாவில் நான் இங்கே வருவதற்கு காரணமாக இருந்த மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அன்பு சகோதரர் மாமன்ற உறுப்பினர் சிற்றரசு அவர்களுக்கும், உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இல்லத்தில் யார் இருக்க வேண்டும், மக்கள் உள்ளத்தில் யார் இருக்க வேண்டும் என்று உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள், உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மருத்துவர், தலையில ஒருத்தன் பிறக்கிறான், தோல்ல ஒருத்தன் பிறக்கிறான், தொடையில ஒருத்தன் பிறக்கிறான், காலில் ஒருத்தன் பிறக்கிறாங்கும் போது பிறக்க வேண்டிய இடத்துல பிறந்தாதான்டா அவன் மனிதன் சொல்கின்ற எங்களுடைய மருத்துவ சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்து உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பத்மபிரியா உள்ளிட்ட, ஏன்னா மேடையில் இருக்கின்ற எல்லாருமே எனக்கு எல்லாம் பழக்கப்பட்டவங்க தான் இந்த பகுதியில். அண்ணன் அன்புதுறையிலிருந்து, அண்ணன் அகஸ்டின் பாபுலிருந்து, அண்ணன் ராமலிங்கத்திலிருந்து, சகோதரர் வினோத்திலிருந்து, மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள் வந்திருக்கின்ற சகோதரர் துறையிலிருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச முகம்தான். எல்லாத்தையும் அவர்களே அவர்களே என்று நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் விழித்ததை நானும் விழித்ததாக நீங்கள் கையில் மனதில் ஏந்தி கொண்டு, அது குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய அண்ணன் குத்தூஸ் அவர்கள். ஏன்னா இங்கே அண்ணன் தயாநிதி மாறன் சொன்னது போல் என்றைக்கும் நாகூர் ஹனீஃபாவுடைய குரல் எங்களுக்கு அவர் மூலமாக தெரிகின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய அண்ணன் அவர்களுக்கும், இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற அனைத்து இயக்கத்தினுடைய தோழர்களுக்கும், குறிப்பாக மாணவனுடைய துணை அமைப்பாளர்கள் தம்பி ஓம்குமாரிலிருந்து நம்முடைய சகோதரியிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், குறிப்பாக பிரசிடென்சி காலேஜ்லேருந்து இங்கே நிறைய பேர் வந்திருக்கீங்கன்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கும் சரி, நம்முடைய அன்பு சகோதரர் மோகன் அவர்களுக்கும், இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற தாய்மார்களுக்கும், நான் பிரசிடென்சி காலேஜே மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அங்கே தான் படித்தார், என்னுடைய தந்தை அன்பில் பொய்யாமொழி அங்கே தான் படித்தார் என்ற பொழுது அந்த உணர்வோடு வந்திருக்கின்ற உங்களுக்கும், நம்முடைய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே